மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் திரு KS அவர்கள், சகோதரர் ஆதவ அர்ஜுனா, சகோதரர் CTR Nirmalkumar, சகோதரர் வெங்கட்ராமன், சகோதரர் ராஜ்மோகன், சகோதரி திருமதி ராஜலட்சுமி, சகோதரர் டாக்டர் ஏ ஸ்ரீதரன், சகோதரி திருமதி சுபத்ரா, சகோதரி திருமதி தாகிரா மற்றும் சென்னை தெற்கு வடக்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் அப்புனு, சென்னை மத்திய மாவட்டம் SKM Kumar, Chennai தெற்கு மாவட்ட செயலாளர் தாமு, சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் பாலமுருகன், சென்னை வடக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் கட்பீஸ், சென்னை புறநகர் நகர் மாவட்டம் செயலாளர் ECRP Saravanan, Chennai வடக்கு மாவட்டம் சிவா, சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் வேலு, சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் தணிகாச்சலம், சென்னை மத்திய மேற்கு மாவட்டம் பழனியப்பன், சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் திலீப் குமார், சென்னை வடக்கு மாவட்ட சகோதரி MR பல்லவி, சென்னை தெற்கு மாவட்டம் சகோதரர் சபரிநாதன், தேர்தல் பிரச்சார குழு மாவட்ட செயலாளர்கள் சகோதரர் சேலம் மத்திய மாவட்டம் பார்த்திபன், விருதுநகர் கிழக்கு மாவட்டம் SP செல்வம், தென்காசி மேற்கு மாவட்டம் நியாஸ் மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் பேச்சாளர்கள் மற்றும் முக்கியமான பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், தாய்மார்கள், தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில் ஒரு செயல்வீரர்கள் கூட்டம் போட வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்தோம். 26ஆம் தேதியிலிருந்து அந்த கூட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் சில பேர் இவங்களால முடியல அப்படின்ற மாதிரிலாம் ட்விட்டரில் போட்டாங்க. நாங்கள் தினந்தோறும் ஒரு நாளைக்கு 20 இடத்துல கூட கூட்டத்தை நடத்துகிறோம். எங்களுக்கு இந்த அனுமதி கொடுக்கறதுல மட்டும்தாங்க பிரச்சனை.
எங்கே போனால் காலையில் கல்யாண மண்டபத்துக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாதது இல்லைங்க, கண்டிப்பாக நான் கல்யாண மண்டபத்தை கொடுத்துட்றோம், எடுத்துக்குங்கன்னு சொல்லுவாங்க. சாயங்காலம் 4 மணிக்கு போனால் அந்த கல்யாண மண்டப மேனேஜர் ஏஞ்சி நின்று வணக்கம் வைப்பார். மன்னிச்சிக்கங்க, கோச்சிக்காதீங்க, எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்கங்க, கோச்சிக்காதீங்க தயவு செய்துன்னு சொல்லுவார். ஏன், எப்படி, எதுக்கு நீங்கள் தலைவரை பார்த்து பயப்படுறீங்க? ஏன்னா தலைவர் 2026 மே மாதம் முதலமைச்சராக அமர்வது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். இது ஜனநாயக நாடு, யார் ஒன்னாலும் தேர்தலில் நிற்கலாம், அது மக்கள் முடிவு பண்ண வேண்டியது. இவங்க ஓணும் அவங்க ஓணுன்றது எல்லாம் மக்கள் முடிவு பண்றாங்க. இந்த தடவை இந்த வருடம் தலைவர் தளபதியை முதலமைச்சராக ஆக்குவோம் என்று மக்கள் முடிவு எடுத்து விட்டார்கள். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு தொகுதியில் 70,000 வீடு இருக்குதுன்னா ஒவ்வொரு தொகுதியில் கண்டிப்பாக ஒரு ஓட்டு, 2 ஓட்டு, 3 ஓட்டுன்னு இருக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். மேலும் இந்த செயல் வீரர்கள் கூட்டம் என்பது எல்லாம் நம்ம வந்தோம் பேசணும்னு போகணும்னு இருக்கக்கூடாது. இன்னும் இருக்கிறது 2 மாசமோ, அது தேர்தல் தேதி எப்போ அறிவிப்பாங்கன்னு தெரியாது. கண்டிப்பாக அடுத்த மாதம் அறிவிக்கலாம், இல்லை மார்ச் மாதம் முதல்ல கூட அறிவிக்கலாம். நீங்கள் செய்வது கடந்த 28-30 வருடமாக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த உழைப்பாகப்பட்டது இன்னும் 2 மாதம் உங்கள் உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும். வீடு வீடாக சென்று நீங்கள் நம்மளுடைய தலைவருடைய சின்னமான விசில் சின்னத்தை எல்லோரிடம் நீங்கள் சொல்ல வேண்டும். தலைவருடைய சின்னம் விசிலுன்னு சொன்ன உடனேயே 5வது நிமிடத்திலேயே உலகம் முழுக்க தமிழக வெற்றியுடைய சின்னம் விசில் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நம்மளுடைய வேலை ஓட்டு போட வைக்க அவங்க ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் நாம் சென்று ஓட்டு சேகரிக்க வேண்டும். அதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இங்கே நீங்கள் தாய்மாரெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே நீங்கள் இந்த பணிகளை நீங்கள் வீடு வீடாக இன்னும் 60 நாளுக்கு சென்று தளபதியுடைய நம்மளுடைய கட்சியுடைய கொள்கைகள் மற்றும் நம்மளுடைய சின்னம், நாங்கள் எதையெல்லாம் செய்வோம் என்பது தலைவர் ஆட்சிக்கு வந்த பிறகு தலைவர் என்னெல்லாம் செய்வார் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அதை நீங்கள் வீட்டு வீடாக சென்று எல்லோரும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் உங்களை நம்பியும் மக்களையும் நம்பியும் தான் தலைவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் தளபதி மட்டும்தான். தலைவர் ஜாதி பார்க்கல, பணம் பார்க்கல, யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்களுக்கு தான் பதவி கொடுத்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இங்கே நீங்கள் அண்ணன் சொன்னது போல மேடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்லாம் இருக்கிறாங்க. எந்த ஒரு ஒத்த ரூபாய் எங்களுக்கு செலவில்லை. இந்த கூட்டத்தை கூட்டணும்னு 2 நாளைக்கு முன்னாடி தலைவருடைய அறிவுறுத்தலின்படி சொல்லப்பட்டது. இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க என்று சொன்னால் அதுதான் தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உண்மையாகவே உங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். தளபதியை தாண்டி நமக்கு எதுவும் தெரியாது. 28 வருஷத்துக்கு முன்னாடி அப்புன்னு வந்து சைக்கிளில் போய் போஸ்டர் ஒட்டி வந்தவர் இன்னைக்கு மாவட்ட செயலாளராக மரியாதையாக வச்ச ஒரு கட்சி அது தமிழக வெற்றி கழகம். மத்திய சென்னையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குமார், பூக்கடை குமாருன்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு சாதாரண டெக்கரேஷன் பண்ணுறவர். இன்னைக்கு காலையில் கூட வந்து அண்ணன் தலைவர் யாரை வேட்பாளராக சொல்கிறார்களோ அவரை நான் சட்டமன்ற உறுப்பினராக நாங்கள் ஆக்கிவிடுவோம் சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் தான் பூக்கடை குமார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். தாமு அவர் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநர். ஆனால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர். உழைப்பால இன்னைக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். சென்னை கிழக்கு மாவட்டம் சகோதரர் பாலா என்ற பாலமுருகன் கடினமையாக அவருடைய தொகுதியில் உழைத்து கொண்டிருக்கிறார். விலையில்லா விருந்தகம் பல வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
கட்பீஸ் சென்னை தெற்கு வடக்கு மாவட்ட செயலாளர். அவர் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி துணி கடை வச்சுருந்தார். அப்பயே தளபதியோடைய ஃபோட்டோவை போட்டு தான், பிளாஸ்டிக் பையில் ஃபோட்டோ போட்டு தான் அந்த துணியை விற்பார். அவர் இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் ECR Saravanan. தினந்தோறும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை செய்யக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான ஒரு மாவட்ட செயலாளர். கீழேருந்து கிளையிலிருந்து மேலே இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளரை வந்திருக்கிறார். சென்னை வடக்கு தளபதி சிவானி என்று சொல்வார்கள். அவர் ஆட்டோ மற்ற எல்லா உதவிகளையும் செய்து தளபதி கோசம் உழைத்த ஒரு நல்ல மனிதர். சுறாவேலு, அவருக்கு எதுவுமே சூதுவாதே தெரியாது. முதல் முதல்ல தளபதி விலையில்லா விருந்தகம் முதல் முதல்ல ஆரம்பித்த சுறாவேலு தான். அதுக்கு அடுத்தபடியாக தான் அனைத்து மாவட்டங்களிலும் தளபதி விலையில்லா விருந்தகம் செய்யப்பட்டது. சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் தனிகா என்ற தணிகாச்சலம். அவர் ஒரு டிரைவர் மாதிரிலாம் இருக்க மாட்டார். கையில் ஒரு குருமாத்து 4-5 மோதிரம் இதெல்லாம் போட்டுன்னு ஜம்முன்னு தான் இருப்பார். ஆனால் அவர் சொல்லிப்பார் நான் டிரைவர்னு. அவர் பார்த்தீங்கன்னா நல்ல உழைப்பாளி. அவருக்கு ஒரு முக்கியமான தொகுதியில் மாவட்ட செயலாளராக கொடுத்துருக்குது. அதை கண்டிப்பாக ஜெயிச்சு கொடுத்துருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். சென்னை மத்திய மேற்கு மாவட்டம் பழனியப்பன், பழனி அவர் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு படையெல்லாம் இருந்தார். அவர் முதல்ல சஃபாரின்னு சொல்லுவாங்க, அந்த டீமில் இருந்தார். அவரோட உழைப்பால் இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் சகோதரர் திலீப் குமார், வழக்கறிஞர். தினந்தோறும் பார்த்தீங்கன்னா அவருடைய வீடியோ வந்துக்கினே இருக்கும். போலீஸ்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கினே இருப்பார், காவல்துறை கிட்ட. இன்னைக்கு காலையில் கூட ஒரே சண்டை. KS அண்ணனுடைய உதவியாளர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்குது தானே, ஏதோ பெர்மிஷன் கொடுக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்களேன்னாரு. கண்டிப்பாக திலீப் அந்த பெர்மிஷனை வாங்கிடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னேன். அதே போல் இன்னைக்கு இந்த விழா மிக கூட்டம் இந்த சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னை வடக்கு மாவட்டம் பல்லவி, பயங்கரமா அவங்க பேசுவாங்களான்னு கொஞ்சம் கேளுன்னு சொன்னேன். பார்த்தா பயங்கரமா தைரியமா, அதுதான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிங்கப்பெண்ணாக மிக சிறப்பாக பேசினார்கள். சின்ன வயசு, 50,000 60,000 சம்பளத்தை விட்டுட்டு நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் உழைக்க வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொன்ன சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சபரிநாதன் அவர்களுக்கு சின்ன வயசுலேயே மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. என்னடா இது ஒரு மாவட்ட செயலாளரை பற்றி சொல்கிறாருன்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன் என்று சொன்னால் கடந்த 30-32 வருடமாக தலைவருடைய அறிவுறுத்தலின்படி எதை சொன்னாலும் செய்து காட்டிய இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். எல்லாரும் சொன்னது ஒரு விஷயம், மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் நீ பேசும்போது பகுதி வட்டத்தை மறந்து விடாதீங்கள் அண்ணா, அவர்கள்தான் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் இதுதான் ஒரு பாசம். நம்மளுடைய தளபதி குடும்பமாக நாம் எல்லோரும் இங்கு ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்ம பேச்சு இல்லை பேசுறதுனால கை தட்டுறதுல அர்த்தம் இல்லை. நம்மளுடைய தலைவர் தளபதியை 2026 முதலமைச்சரா ஆக்குவதற்கு நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.